நாம் வந்து ஆன்மாக்களம் எப்போவுமே அதை ஞாபகம் வச்சுட்டே இருக்கணும். அந்த உணர்வு எப்போவுமே நமக்கு இருக்கணும். ஏன்னா அப்போ தான் ஆன்ம சக்தி என்றது இந்த உடலுக்கு வந்து சேரும். நமக்கு அந்த அந்த கவனமே இல்லை என்று நினச்சிக்கோங்களேன். இப்போ நம்ம இந்த உடல் உடல் என்று நினச்சிட்டே இருந்தோம் என்றால் ஆன்ம சக்தி என்றது நமக்கு கிடைக்கவே கிடைக்காது. நமக்கு எப்போவுமே நான் ஆன்மா என்ற அந்த அந்த உணர்வு இருந்திருந்தால் அப்போ ஆட்டோமேட்டிக்காக அந்த சக்தி என்றது இந்த உடலுக்கு கொடுத்து, அதாவது அந்த ஆன்ம சக்தி என்றது இந்த உடலுக்கு கொடுக்கும். ஸோ ஆன்ம ஞானத்தின் மூலமாக தான் ஆரோக்கியம் என்றது கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ இது நம்ம எப்பவுமே இந்த ஞாபகம் வச்சுக்குவோம். அதாவது ஆன்மாவுக்கே, அதாவது ஆன்மா சக்தி என்றது எல்லையற்றது. ஆன்மா சக்தி இவ்வளவு எல்லையற்றதாக இருக்கும்போது அப்போது ஆன்மாவால் உருவாகினா இந்த உடல் என்றது எவ்வளவு சக்தி என்றது நமக்கு தெரியும். ஸோ நாம் இது சரியாக பார்த்துக்கிட்டோம் என்றால் எத்தனை வருஷமானாலும் வாழ முடியும். ஸோ இதுக்கு முக்கியமாக அதாவது சரியாக பார்த்துக்கணும் என்றால் என்ன, இந்த உடலுக்கு வந்து நம்ம நிறைய ஆக்சிஜன் கொடுக்கணும், காற்று கொடுக்கணும், அதுக்கப்புறமா தண்ணி கொடுக்கணும், அதுக்கப்புறமா உணவு கொடுக்கணும். ஆக்சிஜன் என்றது இயல்பாகவே உடல் எடுத்துக்குவோம். ஆனால் கூடுதலாக நாம் வந்து ஆக்சிஜன் கொடுக்கணும். கூடுதலாக நம்மளால் எப்படி கொடுக்க முடியும்? தியானம் செய்யறதுனால. கண்களை மூடிட்டு நம்ம சுவாசத்தின் மீது கவனம் வச்சு ஒரு ஒன் ஹவரோ டூ ஹவர்ஸோ தியானம் பண்ணுறதுனால என்ன ஆகும், அந்த காஸ்மிக் எனர்ஜி என்றது நமக்குள்ளே போகும். ஸோ பிராணசக்தி என்றது நமக்கு கிடைக்கும். ஸோ இதோட நிறைய தண்ணி குடிக்கணும் நாம். ஸோ நிறைய தண்ணி குடிச்சிட்டே இருந்தால் கூட அதுவும் நமக்கு வந்து நல்ல ப்ளஸ். இப்போ பாருங்கள், ஹிமாலயஸில் பாருங்கள், நிறைய முனிவர்கள் வந்து வெறும் தியானம் பண்ணிட்டு அந்த பிராணசக்தி மூலமாக உயிர் வாழ வாழ்ந்தவங்க வந்து எத்தனையோ பேர் இருக்காங்க. நம்ம நிறைய பேர் கேட்டு இருக்கிறோம், நிறைய பேர் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். ஸோ அதனால் கண்டிப்பாக நம்ம வந்து அந்த தியானம் என்றது பண்ணணும். நெக்ஸ்ட்டு வந்து தண்ணி தண்ணி வந்து நம்ம நிறைய குடிக்கணும். அதாவது காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி குடிச்சிட்டே இருக்கணும். நம்ம உடலுக்குள்ளே செவன்ட்டி டு எயிட்டி பர்சன்ட் தண்ணி இருக்குது. ஸோ வெளிப்புறமாக கூட நம்ம வந்து தண்ணி குடிச்சிட்டே இருக்கணும். பாருங்கள், இப்போது ரிஷிகள் முனிவர்கள் எல்லாம் பாருங்கள், எப்போவுமே கமண்டலத்தில் தண்ணி வச்சுட்டு இருப்பாங்க. ஒரு சைடு தியானம் பண்ணி பிராணசக்தி கொடுத்துட்டு இருப்பாங்க, இன்னொரு சைடு தண்ணி குடிச்சிட்டு அவங்க அந்த தண்ணியும் உடலுக்கு கொடுத்துட்டு இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி நாமளும் தண்ணி நிறைய கொடுக்கணும். அதுக்கப்புறமா வந்து ஃப்ரூட்ஸும் நிறைய சாப்பிடணும். அதாவது நம்ம வாழ்க்கை வாழ்கிறதுக்கே வந்து நல்ல டேஸ்ட்டுகள், விவிதமான டேஸ்ட்டுகள் பார்க்குறதுக்கு தான். ஸோ அதனால் நம்ம நிறைய ஃப்ரூட்ஸும் சாப்பிடணும். இதோட சேர்ந்து நம்ம இந்த உடலுக்கு வந்து ஆத்மாகாரம் கூட கொடுக்கணும். ஆத்மாகாரம் என்றால் என்ன? நான் ஆன்மா என்ற உணர்வு நமக்கு எப்போவுமே இருக்கணும். ஏன்னா நம்ம இல்லற வாழ்க்கையில் வாழ்ந்துட்டு ஆன்மா என்றது நம்ம மறந்து போயிடுவோம். இந்த உடல் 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 என்று இதுக்கு தான் நம்ம முக்கியத்துவம் கொடுக்குறோம். ஆனால் நிரந்தரம் நாம் ஆன்மா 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 என்று நினச்சிட்டே இருக்கணும். ஸோ அதனால் ஸோ அதனால் நாம் எல்லோருமே அந்த மாதிரி இருக்கணும். இன்னும் முக்கியமாக சைவாகாரம் மட்டும்தான் நாம் சாப்பிடணும். அசைவம் என்றது சாப்பிடவே கூடாது. நம்மளுடைய உணவு வந்து சைவாகாரம் தான், அந்த தாவரங்கள் உணவு தான் நாம் சாப்பிடணும். அசைவம் என்றது வந்து யாரோட உணவு என்றால் அசுரர்கள் உணவு. ஸோ அதனால தான் பூமியே நரகமாகிறது. அதை எல்லாருமே ஒருத்தர் ஒருத்தர் அடிச்சுக்கிட்டு இந்த மாதிரி மரணம் அடைகிறாங்க. அதனால் நம்மளோட உணவு வந்து கண்டிப்பாக மனிதர்களோட உணவு வந்து சைவாகாரம் மட்டும்தான். ஸோ அதனால் தியானம் செஞ்சு கொஞ்சோண்டி தண்ணி குடிச்சிட்டு அப்பப்போ இந்த சைவாகாரம் நாம் எடுத்துக்கணும். அதுக்கப்புறமா இந்த உடலில் வந்து நம்ம எப்போவுமே இந்த உடலில் வந்து நம்ம தண்ணியிலேயே அதை வந்து தண்ணியிலேயே நினையணும். அதாவது நிறைய ஸ்விம்மிங் பூல்லையோ இல்லைன்னா நதிலேயோ நம்ம குளிச்சுட்டே இருக்கணும். ஏன்னா வெளியே உள்ளுக்குள்ளே எவ்வளவு தண்ணி இருக்கோ வெளியேக்குள்ள வெளியே கூட நம்ம அவ்வளவு தண்ணி இந்த உடலுக்கு கொடுக்கணும். ஸோ அதனால் எவ்வளோ, அதாவது நம்ம குளிக்கும்போது எவ்வளோ நேரம், ரொம்ப ரொம்ப நேரம் குளித்தா உடல் வந்து அவ்வளவு ஆரோக்கியமாக இருக்கும். நாம் என்ன நினைப்போம், யாராவது பாத்ரூமுக்கு போனால் என்னது இவ இவங்க இவ்வளோ நேரம் குளிச்சுட்டு இருக்காங்களேன்னா பழைய காலங்களெல்லாம் அவங்கெல்லாம் அவ அப்படி தான் குளிப்பாங்க. இப்போன்னா அது ஃபோன் வச்சுட்டு ஏதாவது பண்ணிகிட்டே இருப்பாங்களே, ஒரு ஃபைவ் மினிட்ஸில் வெளியே வந்துடுவாங்க. ஆனால் என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த உடலை வந்து நம்ம தண்ணியில் வந்து நல்லா நம்ம வந்து அதை வந்து நினைக்க வைக்கணுமா. ஸோ இதெல்லாமே ஆரோக்கிய சூத்திரங்கள். இது இதெல்லாமே நம்ம தெரிஞ்சுக்கிட்டு வாழ்ந்தோம் என்றால் நம்ம வாழ்க்கை வந்து ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். அதே மாதிரி இந்த உடலுக்கு வந்து நம்ம நிறைய எக்ஸசைஸ் கொடுக்கணும். அதாவது இந்த உடலை வந்து நம்ம நல்லா கஷ்டப்படுத்தணும், நிறைய நடக்கணும், நிறைய நடக்கணும். அதுவும் செருப்பு இல்லாமல் நடக்கணும். அதாவது மலையிலேயோ மலை மேலேயோ இல்லைன்னா காட்டுக்குள்ளேயோ அந்த மாதிரி நடக்கணும். நடக்கும்போது பூமியில் இருக்கிற சக்தி கால்கள் மூலமாகவும் பாதங்கள் மூலமாகவும் இந்த உடலுக்கு வந்து சேரும். ஏன்னா பூமியில் அவ்வளவு சக்தி இருக்குது. ஸோ இந்த மாதிரி நம்ம நிறைய விஷயங்கள் செஞ்சிட்டே வந்தோம் என்றால் நம்மளுடைய வாழ்க்கை வந்து ஆனந்தமாக அற்புதமாக இருக்கும். ஸோ நம்ம இன்னொன்று ஃப்ரெஷ்ஷாக செஞ்சு சாப்பிடணும். அதாவது மூணு நாளுக்கு நாலு நாளுக்கு வச்சது அந்த மாதிரி சாப்பிடக்கூடாது. இன்றைக்கி இப்போவே செஞ்சு சமைச்சு சாப்பிடணும். ஏன்னா நம்ம சாப்பிட்றது வந்து ரொம்ப ரொம்ப கொஞ்சமாக தான் சாப்பிடணும். சார் என்ன சொல்லுவாங்கன்னா, பத்ரி சார் ஒரு இட்லி, ஒரு சப்பாத்தி, ஒரு வடை அப்படி தான் சாப்பிடணும். ஒரு மூணு மணி நேரம் கழித்து திரும்பி பசி ஆறிச்சுன்னா திரும்பி இன்னொரு இட்லி சாப்பிடுங்க, அவ்வளவுதான் தவிர ஒரே முட்டியாக நம்ம ஃபுல்லாக சாப்பிடக்கூடாது. அதனால தான் ஆரோக்கியம் என்றது கூட பாழாக போகிறது. ஸோ அதனால் நம்ம எப்போவுமே ஃப்ரெஷ்ஷாக சாப்பிடணும். ஸோ நம்ம கொஞ்சமாக சாப்பிட்றதுனால நமக்கு வந்து நிறைய நேரம் கூட ஆகாது. ஸோ அதனால் நம்ம ஃப்ரெஷ்ஷாக சாப்பிடணும். அதாவது ஆன்ம சக்தி நமக்கு ஃபஸ்ட்டு முதல் உணவு இந்த உடலுக்கு என்னவென்றால் ஆன்ம சக்தி. ஆன்ம சக்தி என்றால் என்ன?
நான் ஆன்மா என்று எப்பவுமே அந்த நம்ம உணர்வுக்கு அந்த மாதிரி உணர்வு இருக்கணும். ஸோ ச மாம்சம் சாப்பிட்றவங்க எல்லாமே சைவாகாரத்துக்கு மாறணும், சைவாகாரவங்கள் எல்லாமே பலாகாரங்களுக்கு மாறணும். அதே மாதிரி பலாகாரங்கள் சாப்பிட்டுட்டு ஒரு சைடு நாம் தியானம் பண்ணிட்டே இருக்கணும். அதாவது இந்த உடலுக்கு வந்து நாம் ஃபஸ்ட்டு ஆன்ம சக்தி கொடுக்கணும், அதுக்கப்புறமா சுவாச ஆகாரம் கொடுக்கணும், அதுக்கப்புறமா சாகாகாரம் கொடுக்கணும், அப்புறமா ஜலாகாரம் கொடுக்கணும். இதெல்லாமே கொடுத்தாதான் நம்மளால் ஆரோக்கியமாக இருக்க முடியும். ஆனால் இந்த மாதிரி செய்யறதுக்கும் இப்படி ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு கண்டிப்பாக நமக்கு ஆன்மீக ஞானம் என்றது தேவை. ஆன்மீக ஞானம் இருந்தாதான் இந்த பிராபஞ்சிக வாழ்க்கை கூட நமக்கு வந்து ரொம்ப சீராக இருக்கும். ஸோ இந்த மாதிரி நம்மளுடைய வாழ்க்கைக்கு வந்து நாமளே, அதாவது என்ன செஞ்சாலும் நாம தான் காரணம். ஆரோக்கியம் என்றது நம்ம கையில தான் இருக்கு. நாம் என்ன நினைக்கிறோம், ஏதோ பாக்டீரியா வைரஸ்னால வந்ததுன்னு என்று நினைச்சிட்டு இருக்கிறோம். ஆனால் அது அப்படி கிடையவே கிடையாது. அதாவது முன் ஜென்ம, அதாவது நம்ம கடந்த கால பிறவிகளை கடந்த, அதாவது செஞ்ச கர்மாக்கள் பொருத்தி தான் இந்த பிறவில வியாதிகள் என்றது இருக்கும். நாம் என்னமோ எதுக்கு வியாதி வந்துச்சு எதுக்கு வியாதி வந்துச்சு, நான் நான் நல்லா தானே இருக்கிறேன், நாங்கள் நல்லா தானே நம்ம பண்ணிட்டு இருக்கிறோம் என்று நினச்சிட்டு இருக்கிறோம். ஆனால் புத்தர் வந்து நமக்கு சொன்ன கர்ம சித்தாந்தம் இதுதான். கடந்த காலத்தில் நாம் என்ன பண்ணியிருக்கிறோமோ, நல்லது பண்ணால் போகங்கள் இருக்கும், கெட்டது பண்ணால் வியாதிகள் இருக்கும். பெரிய பெரிய பாவங்கள் பண்ணால் பெரிய பெரிய வியாதிகள் இருக்கும், சின்ன சின்ன பாவங்கள் பண்ணால் சின்ன சின்ன காரம் கர்மாக்கள் இருக்கும். ஸோ அதனால் நம்ம நமக்கு வியாதிகள் இல்லை என்று நினைக்கணும் என்றால் நமக்கு வந்து கர்மாக்களே பண்ணக்கூடாது. கர்மாக்கள் பண்ணாமல் இருந்தோம் என்றால் ஆட்டோமேட்டிக்காக நமக்கு வியாதிகள் என்றது இருக்காது. ஸோ நம்ம தியானம் செய்யறதுனால இந்த தியானத்தின் மூலமாகவும் ஆன்ம ஞானத்தின் மூலமாகவும் நாம் செஞ்ச அந்த பாவ கர்மாக்கள் எல்லாமே தக்தமாயிடும். அதுதான் ஞானாக்னி தக்த கர்மானம் என்று நமக்கு பகவத்கீதையில் ஸ்ரீகிருஷ்ணன் சொல்றது. ஸோ நாம் பாவங்கள் செய்யாமல் இருந்தோம் என்றால் நமக்கு அதாவது வியாதிகள் என்றதே இருக்காது. ஸோ அதை பூர்வ ஜென்ம சுக்ருதம் வியாதி ரூபேன பீடித்தேன் என்று சொல்லுவாங்க இல்லையா, அது வந்து கண்டிப்பாக நாம் பண்ண கெட்ட கர்மாக்கள் மூலமாக தான் இப்போ வியாதிகள் வருதே தவிர வேற யார் மூலமாகவும் கிடையாது. அதனால் நாம் பண்ணது தான் நமக்கு வந்து இது கிடைக்கிறது. ஸோ அதனால் இதோடு இதுக்கு வந்து தீர்வு என்ன, அதாவது இப்போ வியாதிகள் இருக்குது, அந்த வியாதிகளிலிருந்து நம்ம எப்படி வெளியே வரணும் என்றால் அதுக்கு ஒரே ஒரு வழி தியானம் மட்டும்தான். எப்போ நம்ம தியானம், அதாவது நிறைய நேரம் தியானம் பண்ணிட்டே இருக்கணும். எவ்வளவுக்கு எவ்வளவு நம்ம தியானம், ஏன்னா நிறைய பேர் நினைக்க நினைப்பாங்க டைம் இல்லை டைம் இல்லை. ஆனால் நமக்கு நிறைய டைம் இருக்குது. நிறைய டைம் கொஞ்சம் அது ஒரு எயிட் ஹவர்ஸ் நம்ம பௌதிக வாழ்க்கைக்காக நம்ம செலவு பண்ணாலும் மிச்ச டைம் எவ்வளவோ இருக்கும். அந்த டைம் நம்ம வேறு எதேதோக்கும் யூஸ் பண்ணிட்டு இருக்கிறோம். ஆனால் அது எதுவுமே நமக்கு நல்லதில்லை. உடலுக்கும் கெடுது, மனதுக்கும் கெடுது தான். ஸோ அதனால் முடிகிற வரைக்கும் டைம் ஃப்ரீயாக இருக்கும்போது, இவ்வளோ டைம் தான் இல்லை, எந்த டைம் முடியுமோ அந்த நேரத்தில் உட்காந்துட்டு நம்ம எண்ணங்கள் இல்லாத நிலையில் இருக்கும்போது என்ன ஆகும்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த பிராணசக்தி என்றது நமக்குள்ளே போகும். ஸோ உள்ளே போகும்போது என்ன ஆகும், நரம்பு மண்டலம் எல்லாமே சுத்தம் பண்ணிடும். ஸோ எவ்வளவுக்கு எவ்வளவு நம்ம தியானம் பண்ணிகிட்டே இருக்கிறோமோ, எவ்வளவுக்கு எவ்வளவு அந்த நரம்பு மண்டலங்கள் சுத்தம் ஆகிட்டே இருக்கோ, கர்மாக்கள் என்றாமே எல்லாமே நம்ம கழிச்சிட்டு வரலாம். அதனால் நாம் தியானம் நிறைய நேரம், அதாவது ஏதாவது வியாதி வந்துடுச்சா இதை பற்றியே நம்ம நினைக்காம நாம் அந்த நிறைய நேரம் தியானம் பண்ணணும். இன்னொன்று முக்கியமாக நம்ம வாழ்க்கை நம்ம கையில் தான் இருக்குது. அது எப்படி என்றால், ஸோ நாம் இந்த வீட்டில் இருக்கிறோம், இந்த வீடும் நமது கிடையாது, அந்த காரும் நம்மளுடைய கிடையாது. அதாவது நம்ம ஐஸ்வர்யங்கள் ஐஸ்வர்யங்களை சொல்லுவோம். ஐஸ்வர்யங்கள் என்றால் என்ன? எல்லோருமே என்ன நினைப்பாங்க? காரு, பங்களா, பதவி, பேர் அப்படி தான் நினைப்பாங்க. ஆனால் அந் இது வந்து அந்த உடலுக்கு எதுவுமே தேவையில்லை. உடலுக்கு தேவையானது வந்து ஞான சித்தி மட்டும்தான். ஸோ அதை மட்டும் நம்ம ஃபாலோ, அந்த ஞானம் அந்த ஞானம் எப்படி வரும்? தியானத்தின் மூலமாக தான் வரும். ஸோ அந்த தியானம் செஞ்சுட்டே வந்தால் இந்த உடலுக்கு வந்து நமக்கு நல்ல நமக்கு வந்து நல்ல உதவி பண்ணும். அதாவது இந்த பௌதீக உடலுக்கு வந்து நிறைய சக்தி இருக்குது. ஆனால் இந்த உடலை நம்ம பாழாக்கிறதுனால அதனால் அது எதுவுமே நமக்கு பண்ணலை. அதுவே நம்ம இந்த உடலை நம்ம நல்லா பார்த்துக்கிட்டோம் என்றால் இந்த உடல் வந்து நமக்கு எல் எவ்வளவோ உதவி பண்ணிட்டு இருக்கு. ஸோ அதனால் எல்லோருமே தியானம் பண்ணணும். முக்கியமாக நம்ம கையில் தான் இருக்குது ஆரோக்கியம்ன்றது, நம்ம கையில் தான் இருக்குது. அது எப்படி என்றால், இப்போ பாருங்கள், ஏதாவது ஒரு வியாதி வந்துச்சுன்னா நம்ம உடனே டாக்டர் கிட்ட போகும். ஆனால் அந்த எம்பிபிஎஸ் டாக்டர்ஸ்க்கு, எம்டி டாக்டர்ஸ்க்கு என்ன தெரியும்? அவங்களுக்கு தெரிஞ்சது வந்து அணுக்கள் பரமாணுக்கள் கூட்டம் தான் மனிதன், அதுக்கப்புறமா கார்போஹைட்ரேட்ஸு, ஃபேட்ஸு அதை பற்றி தான் சொல்லுவாங்க. ஆனால் உள்ளே இருக்கிற ஆன்ம பதார்த்தத்தை பற்றி அவங்களுக்கு தெரியாது. உள்ளே இருக்கிற உடல் தேவதைகள் பற்றி அவங்களுக்கு தெரியாது. அப்போ அவங்க எப்படி ட்ரீட்மெண்ட் கொடுப்பாங்க? ஸோ அதனால தான் பாத்ரி சார் வந்து எப்போவுமே நோ டாக்டர் நோ மெடிசன்ஸ் என்று சொல்லுவாங்க. அதாவது நம்ம டாக்டர்கிட்டேயே போக தேவையில்லை. நமக்கு வந்த வியாதிகள் நாம் எப்படி குணமாக்கிறது என்றால் ஆன்ம மருந்து, ஆன்ம மருந்து பிடிச்சி குடிக்கணும், நாம் ஞான மருந்து குடிக்கணும். இதெல்லாமே செஞ்சோம் என்றால் நம்மளுடைய ஆரோக்கியம் வந்து ரொம்ப ஆனந்தமாக இருக்கும். ஸோ நாம் வந்து நம்மளுடைய ஆரோக்கியம் வந்து ஆனந்தமாக இருக்கணும் என்றால் இந்த உடலுக்கு நாம் என்ன கொடுக்கணும் என்றால், எஸ், கண்டிப்பாக நம்ம வந்து ஃபஸ்ட்டு ஆன்ம சக்தி கொடுக்கணும். அதுக்கப்புறமா நிறைய நேரம் தியானம் செய்யணும். தியானத்தினால நமக்கு அந்த உயிர் சக்தி, அந்த பிராணசக்தி என்றது நமக்கு வந்து சேருது. அதுக்கப்புறமா நிறைய தண்ணி குடிக்கணும். அதுக்கப்புறமா நாம் வந்து உணவு நிறைய சாப்பிடக்கூடாது, கொஞ்சோண்டி தான் சாப்பிடணும். பத்ரி சார் என்ன சொல்லுவாங்கன்னா, உணவு என்றது தேர்ட் சாய்ஸ் தான் சொல்லுவாங்க. ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து தியானம் பண்ணணும், தர்வ அதுக்கப்புறமா தண்ணி குடிக்கணும், அதுக்கப்புறமா எப்பாவது நமக்கு அதாவது ஒரு நாளில் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம சாப்பிடணும்னு சொல்லுவாங்க. ஆனால் நம்ம நிறைய உணவு, அதுவும் இப்போ வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக பேர் தெரியாத, அது எதுவுமே தெரியாமல் நிறைய வருது. அதெல்லாமே நம்ம ஆரோக்கியத்துக்கு கெடல் தான். ஆல்ரெடி செஞ்ச கர்மாக்களுக்கு நம்ம வந்து பாவங்கள் அனுபவிச்சுட்டு இருக்கிறோம், வியாதிகள் அனுபவிச்சுட்டு இருக்கிறோம். இப்போ புதுசு புதுசாக நாமளாக கையால் நாமளே நம்ம உடம்புல வந்து நம்ம பாழாக்கிக்கிறோம். அதனால் இந்த உள்ளுக்குள்ளே இருக்கிற அந்த உடல் தேவதைகள் எவ்வளோ வேலை செஞ்சுட்டு இருக்காங்கன்றது கூட நம்ம தெரிஞ்சுக்கணும். இன்னொன்று முக்கியமாக நிறைய பேர் சிகரெட் குடிக்கலாமா, ஆல்கஹால் சாப்பிட்லாமான்னு என்று கூட கேட்பாங்க. அதாவது எப்பாவது ஒரு வாட்டி அந்த டேஸ்ட் எப்படி இருக்குன்றதுக்காக நம்ம குடிக்கலாமே தவிர நிரந்தரம் குடிக்கவே கூடாது. ஏனென்றால் உள்ளே இருக்கிற உடல் தேவதைகளுக்கு அது எல்லாமே எதிரானது. ஏன்னா அந்த உடல் தேவதைகள் வேலை நல்லா செய்யணும் என்றால் அதுக்கு என்ன வேணுமோ அது கொடுத்தாதான் அது வேலை செய்யும். நாம் ஆல்கஹால் உள்ளே போட்டோம் என்றால் அது வேலை செய்யாது. அப்போ என்ன ஆகும், இந்த உடல் என்றது பாழாக போயிடும். இதோட சக்தி கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிக்கிட்டே இருக்கும். வியாதிகள் வந்து நம்மை சுற்றி வரும். அதனால் நாம் இது எதுவுமே இல்லாமல் அந்த ஞான மருந்து, அந்த ஆன்மா மருந்து மட்டும்தான் நம்ம எடுத்துக்கணும். அதுக்கு ஒரே ஒரு வழி தியானம் மட்டும்தான். தியானம் செய்ய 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 நமக்கு வந்து ஆன்ம ஞானம் என்றது வரும். அந்த ஆன்ம ஞானத்தின் மூலமாக நம்ம கர்மாக்கள் எல்லாமே கழிச்சிடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான்.